இன்று ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை அன்று ஏன் தர்ப்பணம் செய்ய வேண்டும்? அதன் தர்ப்பணம் செய்வதன் சிறப்பியல்புகள் என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இன்று மிக முக்கியமான தினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை ஏன் முக்கியம்னா, அமாவாசைன்னா என்ன? ஜோதிட ரீதியாக சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருக்கிறது. உடனே நம்ம பகுத்தறிவாதிகளாம் ஜோதிடம்னா நிறைய திட்டின்னு இருப்பாங்க. அது வேறு. ஒரிஜினல் ஜோதிடம்னா என்ன? நம்ம ஆளுங்க கேட்பாங்க, பூமி தானே சூரியனை சுற்றுதுன்னு. உயிர் வாழ்க்கை எங்கே இருக்கிறது? பூமியில தான், சூரியனில் இல்லை. சூரியனால் தான் நாம் வாழ்கிறோம், அதெல்லாம் வேறு. நம் வாழும் இடம் பூமி. அதனால் பூமியில் அனைத்து கிரகத்துடைய இம்பேக்ட் என்னான்றது தான் பிறவி, மனித பிறவி. மனிதர்கள் வாழ்றது பூமியில். அதனால் பூமியை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். சூரியன் ஆத்ம காரணமும் ஜோதி ரீதியாக சந்திரனை மனக்காரணமும். நான் இப்போ ஜோதிடம் பேச வரல, அது இன்டெப்த்தாக போகும். இந்த ஆடி அமாவாசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசியில் சூரியன் இருக்கிறது, கூட சந்திரன் வர்றது. ஆத்மகாரகனும் மனக்காரகனும் ஒன்றா சேர்றது நீர் இடத்துல. இது செய்யும்போது நம் முன்னோர்கள் ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். எனக்கு முன்னோர் தெரியல, தெரியாமல் இருக்கலாம். அனைவரும் எனக்கு தெரியும், 5 தலைமுறைக்கு தெரியும், தெரியட்டும். ஆடி மாதம்னா அது என்ன? கடக மாதம். கடகம் நீர், சந்திரன் தான் நீர். நீருக்கு அதிபதி என்பதால் நீர்நிலையில் பண்ண சொல்கிறோம். அதனால தான் பெரும்பாலான நீர்நிலைகளில் ஐயருங்க உக்காந்துட்டு இருப்பாங்க, அவங்க பண்ணுவாங்க. இல்லை சில இடங்கள் ஐயருங்களாட்டி மூத்தவரை வைத்து கூட பண்ணுவாங்க. முன்னோர்களுக்கு கட்டாயம் பண்ணணும். முன்னோருக்கு எதுக்கு பண்ணணும்? நான் முன்னோரை பார்க்கலையே, இருக்கட்டும். எதுவாக இருந்தாலும் there will be traces. கர்ம ரீதியாக சொல்லப்போனால் முன்னோர்கள் தான் நம்மை பூமியில் பிறக்க வைத்தவர்கள், நம்மை வளர்த்தவர்கள், அனைத்தும் காரகமாக இருக்கவங்க. சயின்ஸில் சொல்லப்போனால் we are the DNA. நம்ம யார்? அவர்களுடைய டிஎன்ஏ. அவர்கள் we are from the DNA. அவர்களுடைய டிஎன்ஏலேருந்து தான் நம்ம வந்திருக்கோம். அது பல தலைமுறைக்கு டிஎன்ஏ. இப்போ சயின்ஸில் என்ன சொல்கிறோம்? XY chromosome, ஆண் பெண் சேர்ந்து வர்றது. ஆனால் இப்போ வர்ற குரோமோசோம் அடுத்த குழந்தைக்கு அப்படியே வராது, மாறி இருக்கும். குணாதிசயம் மாறுது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு வேறையாக இருக்கும். ஆனால் ஒரு 7-8 தலைமுறைக்கு இந்த குரோமோசோம் வருதுன்னு சயின்ஸில் சொல்கிறாங்க. சயின்ஸ்லேயே இவ்வளோ தூரம் சொல்ல வரும்போது நம் ஞானம் அதை விட தாண்டியது. அப்போ நம்ம கிட்ட இருக்க டிஎன்ஏ ஆர்என்ஏ எல்லாம் யாருது? நம்ம முன்னோர் தோணும் போது காலமடைந்த முன்னோருக்கு நாம் செய்யும் இந்த திதிகள் நமக்கு, நம் முன்னோர்களுக்கு செய்யும் போது நமக்கு பல விதத்தில் ஆசீர்வாதம் கிடைக்கும். கேட்டால் நம்ம they may be cremated or புதைக்கப்பட்டிருக்கலாம், டிஎன்ஏ எல்லாம் மாறிட்டு இருக்கலாமேலாம். அந்த டிஎன்ஏ இருந்ததுக்கான அதிர்வுகள் பூமியில் இருக்கும். பல விதம் இதெல்லாம் விஞ்ஞானம் இப்போ தான் மெல்லிசாக இதை நோக்கி ஆராய்ச்சி பண்ணுது. கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் பல விஷயங்கள் அதெல்லாம் இப்போ தான் ஒரு 10 வருஷமாக ப்ரிமிட்டிவ் ஸ்டேஜில் தான் சயின்ஸ் டெக்னாலஜி இருக்குது. பட் நம்ம சந்திரனை பற்றி சிம்பிளாக சொன்னோம்னா பௌர்ணமிக்கு அலைகள் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி சூழலில் ஆடி அமாவாசை சந்திரன் நீர், பூமியில் நீர் இல்லாட்டி எதுவுமே கிடையாது. அந்த ஆடி அமாவாசை அன்று நம் நீர் ஸ்தலங்களில் அல்லது சில இடங்களெல்லாம் ஆஞ்சநேயர் கோயிலெல்லாம் ஐயருங்க இருப்பாங்க, மக்கள்லாம் போய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி குறைந்தபட்சம் நம் முன்னோர்களை நினைத்து திதி கொடுப்பது எள். திதி என்பது எள் இல்லாமல் கிடையாது. ஏன்னா உயிர் ஸ்தாரகன் யாரை சொல்லுவோம்? சனி. எள் கர்மத்துக்கு சொல்லுவோம். நம்ம இந்த விஷயங்கள் செய்ய செய்ய நம் பிணைகள் தொலையும், நம் பாவங்கள் அகலும், வம்சமும் விருத்தியாக இருக்கும், பல விஷயம் நன்மைகள் நடக்கும். அதற்காக தான் ஆடிய அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுக்க சொல்கிறார்கள். அனைவரும் முன்னோர்கள் ஆசி பெற்று பரிபூர்ணமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.